உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னொருத்தர் பேச்சை கேட்கறது. அதனால தான் வாழ்க்கையில நான் அதை செய்யறதே கிடையாது. இப்படி ஒரு ஊரா போய் பேசுவேனே ஒழிய யார் பேச்சுக்கு நான் உட்கார மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் பேச்சை கேட்கறது உண்மையில ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் செய்யற பெரியவங்க நீங்க. பேசிக்கிட்டே இருக்கிற சின்ன ஆள் நான், கேட்கிற பெரிய காரியம் செய்யறவங்க நீங்க. அது சில பேருக்கு என்ன ஒரு பயம் வரும், நான் ஏதாவது அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோனோன்னு பல பேர் ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாங்க. புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிருவாரோ அப்படின்னு. அதெல்லாம் நான் சொல்றது இல்லைங்க. ஏன்னா புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சாதான் ஒரு உண்மை தெரியும் நமக்கே. அது இல்லை இல்லை பத்தாது. புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சாதான் நமக்கே புத்தி பத்தாதுங்கிற விவரம் தெரிய வரும். ஒரு நடந்த சம்பவம் சொல்றேன். முதல்ல முதல்ல ரிலாக்ஸ்டா இருப்போம் நாம. ஒரு தடவை.